நவீன பிரபாகரன்களான கரையோர பாதுகாப்பு திணைக்களம் மற்றும் அதற்கு மறைமுக ஆதரவு வழங்கும் அரசு தரப்பு என்பவற்றிடமிருந்து திருகோணமலை கடற்கரையில் வைக்கப்பட்ட புத்தர் சிலையை பாதுகாக்க நாம் இன்று போராடுகின்றோம் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவிக்கின்றார். திருகோணமலையில் இன்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்துரைக்கும் போதே முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர இதனை தெரிவித்தார். 2004ஆம் ஆண்டு திருகோணமலை நகர மத்தியில் வைக்கப்பட்ட புத்தர் சிலையை பாதுகாக்க பிரபாகரனுடன் போரிட்டு அதனை பாதுகாத்தோம். புத்தர் சிலைகளை பாதுகாக்க நாங்கள் எப்போதும் போராடுவோம். திருகோணமலை டச்பே கடற்கரையில் 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 16ஆம் தேதி வைக்கப்பட்ட புத்தர் சிலை தொடர்பிலான வழக்கு திருகோணமலை நீதவான் நீதிமன்றில் இன்று எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன் பின்னர் கருத்துரைக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டார். நாட்டின் ஜனாதிபதியும் பிரதமரும் ஏனைய சில அமைச்சர்களும் பௌத்த சமயத்தையும் பௌத்த சாசனத்தையும் தொடர்ந்து அவமதித்து வருகின்றனர். இதற்கு மேலாக தற்போது பௌத்த பிக்குகளை கைது செய்து சிறையில் வைத்துள்ளனர். அவ்வாறு இவர்கள் தொடர்ந்து பௌத்தத்திற்கு எதிராக செயற்படுவதை நாம் ஒருபோதும் அனுமதிக்கப் போவதில்லை. ஜனாதிபதி யாழ்ப்பாணம் சென்று பொங்கல் சாப்பிடுகின்றார். ஆனால் சில் அனுஷ்டிக்க தெற்கிலிருந்து வடக்கிற்கு செல்லும் பௌத்தர்களை அவமதித்து கருத்து கூறுகின்றார். தெற்கிலிருந்து செல்பவர்கள் இனவாத முரண்பாட்டை ஏற்படுத்தவே வடக்கிற்கு செல்கின்றனர் என்று கூறி எமது மத செயற்பாடுகளை நிந்திக்கின்றார். பிரதமர் மற்றும் அமைச்சர் லால்காந்த் ஆகியோர் தொடர்ந்து கௌரவத்திற்குரிய பிக்குமாரை அவமதிக்கும் கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றனர். இந்த அரசாங்கத்திற்கு வாக்களித்த பௌத்த சிங்கள மக்களுக்கு இதன் மூலம் துரோகம் இழைக்கப்படுகின்றது. இதேவேளை வடக்கு நடவடிக்கைகளை பார்வையிடுவதற்காக கிழக்கு மாகாண முன்னாள் ஆளுநர் அனுராதா மற்றும் மத்திய மாகாண முன்னாள் ஆளுநர் மிகிந்தலை விகாரையின் நாயக்க தேரர்கள் மற்றும் அதிக எண்ணிக்கையிலான தேரர்கள், அரசியல்வாதிகள் ஆகியோர் இன்று திருகோணமலைக்கு விஜயம் செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.